இந்த மழை எதிர்பார்த்தோட அதிகமாக பெஞ்சிருக்கு. அது பேர் மேகப்பெருவெடிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க. மேகப்பெருவெடிப்புனா அழுத்தி வைக்கப்பட்ட நீர் எப்படி வெளியே வெடிச்சு தரும், அது மேலே மேகக்கூட்டம் வந்து திடீர்னு ஒரு இடத்துல கிழிச்சுக்கிட்டு இந்த வானத்தை கிழிச்சுக்கிட்டு கொட்டுதுமாங்களா, அந்த மாதிரி தான் இந்த மழை அதிவேகமாக பெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தா இன்றைய மதியம் வரைக்கும் ஒரு 170 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்கன்னு செய்தி வந்திருக்குது. அரசு தரப்புல 161 பேர் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ஆறுல என்ன போயிருக்குன்னா மலை, கண், மண் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போய் அடுத்து இருக்க ஒரு நகரத்தையே மூழ்கடிச்சிருக்கு.
அது பார்க்குறவங்களுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி தான் இருக்காது.
இல்லை, ஒரு கண்ணீர் கதைகள் தான், வேறு எதுக்கும் அந்த மக்களுக்கு. ஏன்னா அது இரவு நடந்தது, யாரையும் குறை சொல்ல முடியாது. இதில் அவங்க தப்பு இவங்க தப்பு இனிமேல் அது பேசவும் முடியாது. இப்போ இருக்கிற சூழலில் தன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்படதான் ஒவ்வொருத்தர் யோசிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவங்க பக்கத்து வீட்டில் இருந்தாங்களே, நண்பர்களாக இருந்தாங்கன்னு இப்படி எல்லா இடமும் கூக்குரல் தான். கிட்டத்தட்ட அந்த அந்த ஒரு 3 இடம் சொன்னாலும் இந்த 3 இடத்துக்கு சம்மந்தப்பட்டு இந்த மாநிலம் முழுக்க இருக்க மக்கள் பல பேர் அங்கே வந்திருக்காங்க. அது இல்லாமல் அது ஒரு சுற்றுலாத்தலம் வேறு, அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். சுற்றுலாத்தலம்னால சுற்றுலா வந்தவர்கள் சில பேர் இரவு அங்கே தங்கியிருக்காங்க. அதனால் இவங்க நிலைமையில என்னங்கிறது இன்னும் முழுசாக விவரம் தெரியதான் தெரியும். ஆனால் இந்த நிலச்சரிவு சந்திச்சதுக்கான காரணம் என்னதான் நம்ம காரணங்கள் வகையிட்டாலும் அவங்க சொல்றது முதன்மையாக காடுகள் பெரும்பான்மை அழிக்கப்பட்டிருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது கீழே நமக்கு கன்னியாகுமரி பக்கம் வந்து கேரளாவும் தொடங்கி மேலே குஜராத் வரைக்கும் நின்றுருக்குது. இதில் இருக்க பெரும்பான்மையான காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி ஒரு 5 வருடம் முன்னாடியே ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை பல இடங்களில் காடுகள் அழிக்கப்பட்டதுனால, ஏன்னா மரம் தானே மண்ணை இறுக்கி பிடிச்சிருக்கோம், மரங்கள் அழிக்கப்பட்டு தோட்டங்களாக மாற்றிட்டாங்க. இந்த தோட்டங்கள்ங்கிறது அவ்வளோ ஒன்றும் இழுத்து பிடிக்காது மண்ணை. அதனால இந்த நிலச்சரிவுக்கான முக்கிய காரணமாக காடுகள் இப்போ அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு இந்த செய்தி கேட்ட உடனே ஒரு 5 கோடி ரூபாய் நிவாரண நிதிக்காக முதல் கட்டமாக அனுப்புகிறோம் இருக்காங்க.
ஆனால் இப்போது உலகத்தையே உலுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, கேரளாவில் நடந்த இந்த நிலச்சரிவு தான், வயநாடு நிலச்சரிவு தான்.
ஆமாம்,
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அது நள்ளிரவில் ஏற்பட்டதுனால யாரும் பெருசாக எதுவும் தெரியலை. அதில் என்ன நடந்ததுன்னு?
கேரள மாநிலம் வந்து வழக்கமாக மழை அதிகம் பெய்கிற பகுதியாக இருக்குது. கூடுதலாக அது மலைப்பாங்கான பகுதி. கேரளாவில் மொத்தம் இருக்க 14 மாவட்டங்களில் 13 மாவட்டங்கள் மலைச்சரிவு சந்திக்கக்கூடிய பகுதியாக தான் அறிவிச்சிருந்தாங்க. இல்லை, இந்த வயநாடு பகுதி தொடர்ச்சியாக மலைச்சரிவு சந்திக்குது. இந்த கேரளா 2018 மிகப்பெரிய ஒரு பேரழிவு, இதே போல் மழை பெய்யுது, நிலச்சரிவு, வெள்ளம் வந்துச்சுன்னு. அதே போல் 2019, 2021, 22, இப்போ 23 தொடர்ச்சியாக அது நடந்துட்டுருக்கு. இப்போ நடந்த சம்பவம் பார்த்திங்கன்னா, நேற்று அதிகாலை ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை அன்னைக்கு அதிகாலைன்னா ஒரு 2 மணி அதிகாலை அன்னைக்கு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. முதன்மையாக அங்கே பார்த்தா சாலியார்னு ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறில் வந்து திடீர்னு வெள்ளப்பெருக்கு, மழை வந்து அவங்க எதிர்பார்த்த விட ரொம்ப கூடுதலாக பெஞ்சிருக்கு. இன்னும் இந்த முறை இந்திய வானிலை மையம் என்ன சொன்னாங்கன்னா, வழக்கத்தை விட பருவமழை கூடுதலாக பெய்யினாங்க. ஆனால் மே மாதம்லாம் பெருசாக மழையை பார்க்கல. கேரளாவில் ஜூனில் ஆரம்பிக்கிற மழை கொஞ்சம் தாமதமாக தான் தொடங்குச்சு.
ஆனால் தொடங்குனது வந்து கடுமழை. அதைப்படி அவங்க என்ன சொன்னாங்க, ஜூலை 30, 31லாம் வந்து ஒரு 172 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் அது ரொம்ப மிக மிக அதிகமாக அவங்க எதிர்பார்த்த விட 2 மடங்கு அதிகமாக பெஞ்சிருக்கு. அந்த மழை வெள்ளம் அங்கேருந்து சாலையாரெல்லாம் அடிச்சுக்கிட்டு வருது.
ம்.
அடிச்சுட்டு வந்தாலும் ஃபஸ்ட்டு முண்டக்கை அப்படின்னு ஒரு இடம் அங்கே இருக்குது. முண்டக்காய்னு அவங்க சொல்லுவாங்க மழையாரத்தில். அந்த இடத்துல இருந்த அந்த அருவி வெள்ளங்கிறது என்ன பண்ணுதுன்னா ரொம்ப அழுத்தம் வரும்பொழுது பக்கத்தில் இருக்க மலை வந்து சரிய ஆரம்பிக்குது. மலை சரிஞ்சு அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அடுத்த ஒரு டவுன் இருக்குது, சூரல் மலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சேருது. இந்த சூரல் மலைக்கு வந்து சேருது. சேரும்பொழுது என்ன, அங்கேருந்து கல், மண், மரம், செடி எல்லாம் அடிச்சுக்கிட்டு வருது. இல்லை மேலே சொன்ன அந்த முண்டக்கைங்கிறது ஒரு காடு சார்ந்த பகுதியாக தான் இருக்குது. அதனால மக்கள் தொகை ஒன்றும் பெருசாக இல்லை. ரெண்டாவது ஒரு கிராமம் சார்ந்த மாதிரி இருக்கனால அதிகபட்சம் மண் வீடுகள் இதெல்லாம் தான் இருந்திருக்குது.
ம்.
அங்கேருந்து அடித்து வரப்பட்டது கீழே வந்து அந்த சூரல் மலை வரும்பொழுது கீழே சூரல் மலை வந்து ஒரு சின்ன டவுன் குடியிருப்பு. இதில் என்னன்னா அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன பண்ணுறாங்கன்னா, மழை அதிகம் வரலாம், வெள்ளப்பெருக்கு ஏற்படலாங்கிற கணக்கில் அங்கேருந்து மக்களை வந்து முகாம்களுக்கு கொண்டு போனதுனால இழப்பு கொஞ்சம் தவிர்க்கப்பட்டிருக்கு. அதிகாலை 2 மணிக்கு அங்கே ஏற்படுது. அங்கேருந்து அடிச்சுட்டு வந்த மழை வெள்ளம் எல்லாம் சேர்த்து என்ன பண்ணுதுன்னா கீழே இருக்க சூரல் மலையில ஒரு அதிகாலை 4-5 மணிக்கு மறுபடியும் நிலச்சரிவு. இதுதான் பெரிய நிலச்சரிவு. ஏகப்பட்ட மக்கள், ஒரு கிராமமே அப்படி மண்ணு மூடிடுது. அதனால மிகப்பெரிய சேதாரம் தான். அதை அடுத்து அது தொடர்ந்து இருக்க மேம்பாடி அப்படிங்கிற கிராமத்திலையும் இந்த நிலச்சரிவு வந்து தாக்கியிருக்கு. இதனால இந்த 3 கிராமங்களுமே நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு கூடுதலாக மழை வெள்ளம் இதில் அடிச்சுட்டு இருக்கு.
ம்.
இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இது பெரிய சிக்கல். இதுல முதல் கட்ட தகவல் என்னன்னா, என்ன இரவு நடந்திருக்கு. அதிகாலை 2, 4, 6 இந்த மணிக்கு நடந்ததுனால 7 மணிக்கு தான் செய்தி வந்து ஊடகத்துக்குலாம் வருது. ஊடகத்துக்கு வந்து அலர்ட் ஆகி எல்லாம் போயிருக்காங்க. நான் ஏற்கனவே பேரிடர் நிவாரணம் ஆரம்பிச்சிருச்சு மாநில அரசு. கூடுதலாக செய்தி அறிஞ்சோன்னே மத்திய அரசும் அதை உதவிக்குன்னு ராணுவத்தை அனுப்புறாங்க.
ம்.
கூடுதலாக இந்த பேரிடர் மீட்பு படை இருக்குல்ல, அவங்களும் விரைஞ்சு வந்துடுறாங்க. விரைஞ்சு வந்து எல்லாம் இறங்கும் போது தான் முதல் பலி காலையில் ஒரு 70 பேர் இறந்துருக்கலாம் அப்படின்னு தகவல் வருது. தொடர்ச்சியாக நேற்று மாலை வரைக்குமே 100 பேர் வரைக்கும் உடல் மீட்கப்படுது. அந்த உடல் மீட்கப்படுறது என்ன, மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அங்கிருந்து வெளியே கொண்டு வரதான் மிகப்பெரிய சிரமமா இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்கனால அடுத்தடுத்து சரிவு கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வருது. ஆனால் ஒரு மிகப்பெரிய சவாலில் தான் அந்த மக்கள் பயணிக்க முடியுது. அரசுகளும் சரி, மாநில அரசு மத்திய அரசு 2 பேரும் அவர்களால் முயற்சி எடுத்திருக்காங்க. அங்கே ஹெலிகாப்டர் வரைக்கும் யூஸ் பண்றாங்க. அந்த ராணுவம் வச்சு ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணி தான் அங்கிருந்து மக்களை வேற இடத்துக்கு கொண்டு வர முடியுது.
ம்.
இதனால மழையும் தொடர்றதுனால மீட்பு பணி ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இதுதான் காரணம். பொதுவாக இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இந்த மழை எதிர்பார்த்தோட அதிகமாக பெஞ்சிருக்கு. அது பேர் மேகப்பெருவெடிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க. மேகப்பெருவெடிப்புனா அழுத்தி வைக்கப்பட்ட நீர் எப்படி வெளியே வெடிச்சு தரும், அந்த மேல மேகக்கூட்டம் வந்து திடீர்னு ஒரு இடத்துல கிழிச்சுக்கிட்டு இந்த வானத்தை கிழிச்சுக்கிட்டு கொட்டுதுமாங்களா, அந்த மாதிரி தான் இந்த மழை அதிவேகமாக பெஞ்சிருக்கு.
ம்.
ஒரு பக்கம் சொல்றாங்க அரசு வந்து மெத்தனமா இருந்திருக்கலாம். ஆனால் இயற்கை பேரிடருக்கு யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நான் வேற ஏதாச்சும்னா தடுக்கலாம். இந்த மாதிரி நிலச்சரிவையோ இல்லை பெய்யக்கூடிய மழையோ நம்ம என்ன செஞ்சு தடுக்க முடியும்? அதனால இதுதான் சூழலா இருக்குது. இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த 9 பேர் இறந்துட்டாங்கன்னு ஒரு தகவல், அங்கே ஒரு கோயிலுக்கு பூசாரியா போய் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த இறந்துட்டார், இப்படி எல்லாமே தகவல் ஒவ்வொன்றா வந்துட்டு எல்லாமே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. இந்த செய்தி அறிஞ்சதுக்கு அப்புறம் கேரளா மாநில அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 நாள் துக்கத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம்.
கூடுதலா எல்லா மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை விட்டுருக்காங்க. ஏன்னா கேரளாவில் எல்லா இடங்களையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்னமும் மழை பெஞ்சிட்டு இருக்கனால விடுமுறை வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இந்த செய்தி கேட்ட உடனே ஒரு 5 கோடி ரூபாய் நிவாரண நிதிக்காக முதல் கட்டமாக அனுப்புகிறோம் இருக்காங்க. இதை தாண்டி பல்வேறு கட்சிகள், அரசியல் அமைப்புகள், சமூக அமைப்புகள் அத்தனை பேர் இணைஞ்சு மக்களை மீட்கிற பணியை இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி தானே.
எல்லா சைட்லேருந்து இப்போ ஹெல்ப் வந்துட்டுருக்கு. அதாவது எப்படின்னா, இப்போது அங்கே ஹெல்ப் பண்ணுற யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, உள்ளே இறங்கி ஒர்க் பண்ணதுக்கு இராணுவம், கடற்படை, அப்புறம் காவல்துறையினர், அப்புறம் பேரிடர் மீட்பு பணி, அப்புறம் வந்து தீயணைப்புத்துறை, இப்போ எல்லாருமே வந்து இறங்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதில் நம்ம கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு 40 முகாம்கள் போட்டு 3000க்கு மேற்பட்டு தங்க வச்சுருக்காங்க.
போட்டிருக்காங்க. ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெற்று தான் இருக்குது. இதில் என்னென்னா, ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, பல குடும்பங்கள் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடக்காங்க.
ஆமாம், சில குடும்பங்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு வந்து அவங்க புக்கை வச்சு தேடும்போது, கணக்கெடுப்படி தேடும்போது பல குடும்பங்களுக்கு அடையாளமே இல்லாமல் போயிருக்குது. இன்னொன்று சொல்கிற மாதிரி அந்த நிலச்சரிவு முற்றிலும் அகற்றப்படலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணிகள் நிவாரணம் பணி நடந்துட்டு இருக்குது.
ம்
முழுமையடையும் போது தான் எவ்வளோ இழப்புன்னு தெரிய வரும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தா இன்றைய மதியம் வரைக்கும் ஒரு 170 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்கன்னு செய்தி வந்திருக்குது. அரசு தரப்புல 161 பேர் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பணிகள் போக போக இறப்புகள் அதிகமாக இருக்கலாம்னா பெரும் அச்சமாக இருக்குது. நம்ம பார்க்குறது மனித இழப்புகள் தான்.
ம்
இதை தாண்டி கால்நடைகள், அங்கே இருந்த மீதி பொருட்கள், அப்புறம் வீடு, இந்த மாதிரி சேதம் இருக்கலாம். அதெல்லாம் கணக்கிட்டால் ரொம்ப அதிகமாக வரும். இதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் கேரளா அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு உடனடியாக ஒரு 24,000 கோடி ரூபாய் நிவாரண மீட்பாக எங்களுக்கு தரணும், அப்போ தான் இதுல இருந்து கேரளா கொஞ்சமாச்சும் மீண்டு வர முடியுங்கிறத அவங்க கோரிக்கையாக வச்சிருக்கிறாங்க.
இல்லை, இது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி கணக்கெடுக்கிறாங்கன்னா, ரேஷன் கார்டு அடிப்படையை வச்சு தான் அவங்க கணக்கெடுக்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி கணக்கெடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் மாட்டுவாங்களா, அவங்க கிட்ட கேட்கும்போது என் குடும்பத்துலேருந்து ஒரு 5 பேரை காணும், 8 பேரை காணும் அப்படின்னு சொல்லும்போது அது பார்க்குறவங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி தான் இருக்காது.
இல்லை, ஒரு கண்ணீர் கதைகள் தான், வேறு எதுக்கும் அந்த மக்களுக்கு. ஏன்னா அது இரவு நடந்தது, யாரையும் குறை சொல்ல முடியாது. இதில் அவங்க தப்பு இவங்க தப்பு இனிமேல் அது பேசவும் முடியாது. இப்போ இருக்கிற சூழலில் தன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்படதான் ஒவ்வொருத்தர் யோசிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவங்க பக்கத்து வீட்டில் இருந்தாங்களே, நண்பர்களாக இருந்தாங்கன்னு இப்படி எல்லா இடமும் கூக்குரல் தான்.
ம்
கிட்டத்தட்ட அந்த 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 ஒரு 3 இடம் சொன்னாலும் இந்த 3 இடத்துக்கு சம்மந்தப்பட்டு இந்த மாநிலம் முழுக்க இருக்க மக்கள் பல பேர் அங்கே வந்திருக்காங்க. அது இல்லாமல் அது ஒரு சுற்றுலாத்தலம் வேறு, அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். சுற்றுலாத்தலம்னா சுற்றுலா வந்தவர்கள் சில பேர் இரவு அங்கே தங்கியிருக்காங்க. அதனால் இவங்க நிலைமையெல்லாம் என்னங்கிறது இன்னும் முழுசாக விவரம் தெரிய தான் தெரியும். இதில் என்னன்னா, மீட்பு பணிக்கு கேரளாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் இப்போ வீணா ஜார்ஜ் போயிருக்காங்க.
ம்
அவங்க போன வாகனமும் இந்த சிக்கலில் வந்து மாட்டிருச்சு. ஒரு விபத்து சந்திச்சிருக்காங்க. அவங்களும் இப்போ மருத்துவமனையில் தான் இருக்காங்க. அதனால் அதிகாரிகள் முயற்சி செஞ்சாலும் இயற்கைங்கிறது அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கலைங்கிறது தான் மிக மோசமான செய்தியாக இப்போ இருக்குது நமக்கு.
ம் அதே மாதிரி தான் இப்போ அவங்க முதலமைச்சராக இருக்கட்டும், ஆளுநர் எல்லாரும் அங்கே பார்வையிட்டு இருக்காங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து எத்தனை பேர் சுற்றுலாக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படி வந்து தகவல் வந்து இதுக்கப்புறம் தான் வெளியே வரும்.
இல்லை, அதான் சொன்னேன், ஏன்னா கணக்கு எடுக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, தகவல் சொல்கிறதுக்கு. ஒரு விடுதியில் எத்தனை பேர் தங்கியிருக்காங்க, இல்லைன்னா ஆள் அப்படி இருக்கு. எல்லாமே முற்று முழுதாக மூடப்பட்டுருச்சு, எல்லாமே மண்ணால் அடிச்சு நிறவப்பட்டுருச்சு. அந்த இடம் முன்னாடி பழைய புகைப்படத்தை பார்க்குறோம், பழைய புகைப்படத்தை தான் அங்கங்கே வீடுகள் இருக்குது, சோலை இது மாதிரிலாம் இருக்குது.
ம்.
இந்த மழை வெள்ளம் அடித்து இந்த நிலச்சரிவு சந்திச்சதுக்கப்புறம் வெறும் மண்ணு தான் தெரியுது. அங்கங்கே சில மரங்கள் தெரியுதோ, கட்டடம்ங்கிறது முற்று முழுதாக மூடப்பட்டிருக்குது. இல்லைன்னா அடித்து செல்லப்பட்டு இருந்த அடையாளமே இல்லை. நம்ம அந்த ஊரில் நிறைய விட்டோம்பாங்க, அந்த மாதிரி மண் சரிவு என்ன பண்ணிடுச்சுன்னா மொத்த இடத்தையும் நிறைவு தான் போட்டிருக்கு இந்த இயற்கை பேரிடர்.
இப்போ ராகுல் காந்தி வரேன் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆச்சு?
ஆமாம், ராகுல் காந்தி வந்து அந்த வயநாட்டோட எம்பினா முன்னாள் எம்பி. அவர் இந்த முறை 2 இடத்துல போட்டியிட்டதுனால வயநாட்டில் ஜெயிச்ச இடத்த வந்து ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கு பதிலா பிரியங்கா காந்தி அங்கே போட்டியிட தீர்மானிச்சிருக்காங்க அந்த கட்சி. இருந்தாலும் முன்னாள் எம்பிங்க, ரெண்டாவது இப்போ வெற்றி வாய்ப்பை அவருக்கு கொடுத்த தொகுதிகளால ராகுல் காந்தி வரத்துக்கான முயற்சி நேற்றுல நடந்துச்சு. ஆனால் அங்கே இருக்க கால சூழல், இயற்கை சூழல் வந்து அதுக்கு ஒத்துழைக்கலை. ஏன்னா அவர் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஹெலிகாப்டர் மூலம் அங்கே வந்து இறங்க முடியும். இல்லை சாலை வழியும் பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நம்ம சொல்லும்போது அந்த முண்டக்கைக்கு போகக்கூடிய ஒரே ஒரு பாலம் தான். அந்த பாலம் முழுசும் அடிச்சிட்டு போனதுனால இப்போ ராணுவம் தான் உதவி செஞ்சு சில மீட்பு பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதனால இயற்கை சூழல் காரணமாக ராகுல் காந்தி வர்றதுக்கு தாமதமாகுது. அவர் இன்று மாலையில் நாளைக்கு வரலான்னு எதிர்பார்க்குறாங்க. இன்னும் பல முக்கிய அமைச்சர்களே அங்கே போக முடியல. ஏன்னா ரோடு காணாமல் போயிடுச்சு, ஊர் இருந்த இடமே தெரியல. சகதிக்குள்ளே பூந்து தான் மீட்பு வேலை செய்கிறாங்க. அந்த புகைப்படம் அந்த வீடியோலாம் வந்துகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக மீட்பெல்லாம் பண்ணுறதுனால அது முக்கிய பிரமுகர்கள் வர்றதுக்கு இன்னும் வந்து கிளியரன்ஸ் ஆகலான்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமை தான் நீடிச்சு இருக்குது.
ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இதுக்கு என்ன ஒரு காரணமாக இருக்கும்னு பார்க்குறாங்க மக்கள்.
மழை பெய்யறதுங்கிறது நம்ம எந்த காரணமும் சொல்ல முடியும். மழைங்கிறது இயற்கையோட கொடை, அது எப்படி வரும்னு சொல்ல முடியும். சில நாள் வறட்சி அளவுக்கு சில மழை வரும். ஆனால் கேரளா பொறுத்த வரைக்கும் எப்பயும் மழை அதிகம் பெய்யும். ஆனால் இந்த நிலச்சரிவு சந்திச்சதுக்கான காரணம் என்னதான் நம்ம காரணங்கள் வகைத்தாலும் அவங்க சொல்கிறது முதன்மையாக காடுகள் பெரும்பான்மை அழிக்கப்பட்டிருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது கீழே நமக்கு கன்னியாகுமரி பக்கம் வந்து கேரளாவிலும் தொடங்கி மேலே குஜராத் வரைக்கும் நின்றுருக்குது. இதில் இருக்க பெரும்பான்மையான காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி ஒரு 5 வருடம் முன்னாடியே ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை பல இடங்களில் காடுகள் அழிக்கப்பட்டதுனால, ஏன்னா மரம் தானே மண்ணை இறுக்கி பிடிச்சிருக்கோம், மரங்கள் அழிக்கப்பட்டு தோட்டங்களாக மாற்றிட்டாங்க.
ம்.
இந்த தோட்டங்கள்ங்கிறது அவ்வளோ ஒன்றும் இழுத்து பிடிக்காது மண்ணை. அதனால் இந்த நிலச்சரிவுக்கான முக்கிய காரணமாக காடுகள் இப்போ அவங்க சொல்கிறாங்க. இன்னும் சொன்னால் மேம்பாடாக மக்கள் வளர்ச்சிங்கிறது மேம்பாட்டோட அந்த மக்கள் மேம்பாடுங்கிறது வீடு கட்டுறது முறைப்படுத்தப்படாமல் பல இடங்களில் கட்டுறாங்க. புதிது புதிதாக ஏகப்பட்ட குடியிருப்பு வரும்போது அழுத்தம் தாங்காமல் இருக்குது. இந்த அழுத்தத்தை இந்த மழை நீருங்கிறது அழுத்தத்தை காலி பண்ணிடுது. இருக்கிற மண்ணையும் தூக்கிட்டு போகிறதுனால நிலச்சரிவு ரொம்ப எளிமையாக நடக்கிறது.
ம்.
இதுக்கு முக்கிய காரணம் காடுகள் பராமரிக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. நிலச்சரிவு வழக்கமாக நடக்கும், வழக்கமாக நடந்தால் காடு பகுதி நடக்கும். ஏன் இந்த முறை இவ்வளோ சேதாரத்தை கொண்டு வந்திருக்குன்னா, இந்த பகுதி முன்னாடி வந்து ஒரு காடாக இருந்த ஒரு 20 வருஷம் முன்னாடி காடாக இருந்த பகுதியில் தான் நீங்கள் மக்கள் குடியேறி குடியேறி ஒரு சிறு நகரம், அந்த டவுன் சொல்கிறாங்க, அந்த டவுனாக மாறி இருக்கு.
ம்.
அதுவே ஒரு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. இவ்வளோ மாறதுனால மழை நீரை தடுக்கிறதுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு காடுகள் தான். காடுகள் இல்லாதனால தான் நிலச்சரிவு உடனடியாக நடந்திருக்கு. அந்த நிலச்சரிவு ஒரு இடத்துல நடந்தது, அங்கேருந்து கல் மண்ணெல்லாம் கொண்டு வந்து அப்படியே ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளிட்டு போயிருக்கு. நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ஆறுல என்ன போயிருக்குன்னா மலை கண் மண் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போய் அடுத்து இருக்க ஒரு நகரத்தையே மூழ்கடிச்சிருக்கு. இது இங்கே நடந்ததுனால நடுவில் பாதுகாப்பு எதுவும் இல்லை, தடுப்பணைகள் இல்லாமல் இருக்கிறது இதுக்கு சிக்கல் தான் சொல்கிறாங்க.
இந்த பிரச்சனைக்கு இப்போ நிவாரணமாக ஃபண்டு கேட்டிருக்காங்க. அது அவங்க கேட்ட ஃபண்டு இவங்க கொடுப்பாங்களா இல்லை எப்படின்னு தெரியாது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு நிதி கொடுப்பாங்கன்னு தான் நாங்கள் நம்புகிறோம். மாநில அரசு இருக்க முயற்சி பண்ணுது. இதை தாண்டி பக்கத்து மாநிலங்கள், அண்டை மாநிலங்கள், மற்ற இந்திய மாநிலங்கள்லாம் கொடுப்பாங்க. இன்னமும் இதுக்கு முன்னாடி 2018 கேரளாவில் இந்த மாதிரி ஒரு பெரு வெள்ளம் வந்து பிரச்சனை ஆகும் பொழுது சவுதி அரேபிய மன்னர் கூட உதவி கொடுத்தார். ஏன்னா இங்கே கேரளாவில் இருக்க பெரும்பாலான மக்கள் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு சவுதியில் குடியேறிருக்காங்க. அவங்களோட அழுத்தம் மற்ற வெளிநாடுகளில் இருக்க அந்த கேரளா மக்கள்லாம் அமைச்சிருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நிறைய பேர் அங்கே இருக்கனால இந்த உதவி கிடைச்சிருக்கு. இது ஒன்று. அதை தாண்டி மக்களோட மனித நேயம் இது வந்து எப்பயும் நமக்கு ஜெயிச்சிருக்கு. இந்த மனித நேயங்கிறது எவ்வளோ பெரிய சிக்கலையும் தாண்டி வந்திருக்கு. அதனால மனித நேயம்ங்கிறது முக்கியமாக இருக்கிறனால இந்த பேரிடர் எவ்வளோ பேரிடர் வந்தாலும் மனித நேயத்தோடு மக்கள் ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது அதையெல்லாம் கடந்து அந்த மனித சமுதாயம் வந்திருக்கு. அதே போல இப்போ இந்த கேரளா நடந்திருக்க இந்த பேரிடர் கூட மக்கள் ஒன்றாக இணைந்து கடந்து வருவார்கள் என்று நம்புகிறோம்.